om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு செல்லமே, இந்த சாயப்பாவை நம்பிக்கையோடு தொட்ட உனக்காகவே இப்பொழுது நல்ல காலத்தை உனக்காக வரவழைச்சிட்டேன். என் கண்ணை தொட்ட உனக்கு கண்ணும் கருத்துமாக அனைத்து விஷயங்களையும் சரியாக செஞ்சு கொடுத்து உன் வாழ்க்கையை நீ நல்ல விதத்தில் மாறும்படி செய்ய போறேன். நீயும் எதை பார்த்தும் பயப்படாம தைரியமாக எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. உன் சேர்க்கை நல்லா இருந்தா, நீ பேசுகிற நீ பழகுற மனிதர்கள் நல்லா இருந்தா, அவங்க நல்லவங்களா இருந்தா உன் வாழ்க்கையும் நிச்சயம் மாறுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கெட்ட மனிதர்களை ஒதுக்கி வச்சுட்டு நல்ல மனிதர்களோட பேசி பழகு. இந்த உலகத்தில் எல்லாமே தேவைக்கு மட்டும்தான் நினைக்கக்கூடிய மனிதர்கள் நிறைஞ்ச உலகமாக இது மாறி போயிடுச்சு. வேஷம் போட்டு நல்லவர்களாக நடிக்கும் மனிதர்களிடம் நீ நான் உண்மையை நினச்சி பாசம் காட்டி ஏமாந்து போகாதே. எப்போதும் யார் உன்கிட்ட பேசினாலும் பழகினாலும் அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு, அவங்களுடைய எண்ணம் எப்படிப்பட்டதா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசி பழகு. ஒருத்தருடைய செயல் உனக்கு பிடிக்கலைன்னா அவங்கள பார்த்து கோபப்படுறதை விட அவங்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை நீ குறைச்சிக்கோ. அவங்கள பற்றி யோசிக்கிறத நீ குறைச்சிக்கோ. அவங்க தான் உனக்கு பிடிக்காததை செய்கிறாங்கன்னு தெரியுது இல்லையா? இனிமே அவங்கள பார்ப்பதையும் அவர்களிடம் பேசுவதையும் குறைச்சிக்கிட்டாலே உன் வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைஞ்சதாக இருக்கும் அல்லவா? இந்த உலகத்துல பல பேருக்கு மகிழ்ச்சினா என்னன்றதே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் பெரிய சொந்த வீடு, ஆடம்பரமான காரு, நிறைய காசு கொடுத்து வாங்குற பகட்டான உடைகள், அதிக விலையில் வாங்கக்கூடிய தொலைபேசி தான் நம்மளுடைய அந்தஸ்தை மற்றவங்களுக்கு காட்டும் நினச்சிக்கிட்டு அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி யாராவது இருந்தாலும் உடனே அவங்கள பார்த்து அதை போல மாறணும்னு ஆசைப்படுறீங்க. முதல்ல அடுத்தவங்க கண்ணுக்கு நல்லா தெரிகிறது அழகோ மகிழ்ச்சியோ கிடையாது. உன் மனசை நீ சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் உனக்கு மகிழ்ச்சியை தருமெங்கிற உண்மையை புரிஞ்சுக்கோ என் செல்லமே. வாடகை வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் நம்ம சொந்த வீடு வாங்கிட்டா அதுதான் தனக்கு மகிழ்ச்சின்னு நினச்சி அதுக்காக கஷ்டப்படுறாங்க. ஒரு சின்ன பதவியில் சின்ன வேலையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு பெரிய பதவி உயர்வு கிடச்சி அதிகாரம் உள்ள பதவி பெரிய பதவியில் அமர்ந்துட்டா மகிழ்ச்சின்னு நினைக்கிறாரு. இன்னும் ஒரு சில பெண்மணிகள் பட்டுப்புடவை அணிஞ்சுக்கிட்டு நிறைய நகையை போட்டுக்கிட்டு விசேஷத்துக்கு போனால் மகிழ்ச்சின்னு நினைக்கிறீங்க. ஆனால் பட்டு புடவையும் வேலையில் பதவி உயர்வும் புது காரும் வீடும் வாங்கிய பிறகு கூட அந்த மகிழ்ச்சி கொஞ்ச நாளுக்கு மட்டும்தான் இருக்கும். அப்புறமும் வேற ஏதோ ஒன்றை தேடி மனசு ஓடிக்கிட்டே இருக்கு, அதுதான் மகிழ்ச்சின்னு நினச்சிக்கிறீங்க. மகிழ்ச்சிக்கான அளவுகோள்களாக பொருட்களை நினைக்க வேண்டாம். காசு, பணம், புடவை, நகை, காரு, வேலையெல்லாம் மகிழ்ச்சி கிடையாது. இது எல்லாத்தையும் தாண்டி மனசுல நிம்மதி இருப்பது தான் மகிழ்ச்சி. இப்படி சாதாரண பொருட்கள் மீது நீங்க மகிழ்ச்சியை வச்சிருப்பதால் தான் மனசுல துயரமே வருது. இதையெல்லாம் பெருசா நினைக்காம வாழ்க்கையும் உறவுகளையும் மனிதர்களையும் பெருசாக நினைக்க பழகிக்கோ என் செல்லமே.
ஏதாவது ஒன்று பொழுதுபோக்குக்காக ஒரு பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம்னு ஃபோனில் எதையாவது பார்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்கள் மனசும் மூளையும் இன்னும் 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 பார்க்கணும்னு தோணுது இல்லையா? அதுவும் ஒரு வகையான அடிமை பழக்கம், அதுவும் ஒரு வகையான போதை பழக்கம்னு உங்களுக்கு புரியலையா? இப்படி ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அடிமையாகி உங்கள் கட்டுப்பாட்டையும் மீறி உங்களையும் மீறி ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்யும்போது அது உங்கள் உடம்புக்கு கேடாகி துயரமான விளைவுகளை ஏற்படுத்தும்னு உனக்கு புரியலையா? மகிழ்ச்சிங்கிறது நீ செய்யக்கூடிய செயல்களில் மட்டும் இல்லை, நீ வாழக்கூடிய வாழ்க்கையிலும் இருக்கு. ஒவ்வொரு நாளையும் மன நிறைவோட மகிழ்ச்சியோட வாழ்றதுக்கு என்ன செய்யணும்னு யோசி. உண்மையிலேயே நிறைவான வாழ்க்கைனா என்னன்னா, எல்லா உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்திக்கிட்டு எது தேவையோ அதை அளவோட வச்சுக்கிறதுக்கு பேர் தான் உண்மையான மகிழ்ச்சி. மனித வாழ்க்கைனா அதில் ஏமாற்றம் இருக்கும், கோபம் இருக்கும், சோகம் இருக்கும், துயரம் இருக்கும், மகிழ்ச்சியும் இருக்கும், விரக்தியும் இருக்கும். இது எல்லாத்தையுமே தினமும் அனுபவிச்சு கடந்து வர்றதுக்கு பேர் வாழ்க்கை தான். அது ஒன்றும் குறை கிடையாது என் செல்லமே. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு தானே வாழ்க்கையை வாழ்ந்தாக வேண்டும். யார் என்ன சொன்னாலும் அதை சரின்னு ஏற்றுக்கவும் வேணாம், யார் என்ன சொன்னாலும் அதை தப்புன்னு வாக்குவாதம் செய்யவும் வேண்டாம். எது சரியோ அதை ஏற்றுக்கோ, எது பிடிக்கலையோ அதை வேணாம்னு ஒதுக்கி வைக்க பழகு. ஆசைகளை அடைவதற்கு தான் எதிர்காலம் தேவை. எனக்கு அந்த ஆசை நிறைவேறணும், இந்த ஆசை நிறைவேறணும்னு எதிர்காலத்தை பற்றி யோசிக்காம இந்த நிகழ்காலத்தில் நடக்கும் விஷயங்களை ஆனந்தமாக ஏற்றுக்கிட்டு வாழ்க்கை மகிழ்ச்சியா வாழ தயாராய்க்கோ என் செல்லமே. உன் வாழ்க்கையில நீ அமைதியாக இருப்பதற்கு காரணம் இதற்கு முன்னால உன் வாழ்க்கையில நடந்த பல கஷ்டங்களும் வலிகளும் உன்னை மனசுல இருந்து அழிக்க முடியாத காயங்களும் வடுக்களும் இருப்பதால் தானேன்னு எனக்கு நல்லா தெரியும். நீ மனசுல எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் வச்சுக்கிட்டு வெளியே எதையும் காட்டிக்காம சிரிச்சு சமாளிக்கிறேங்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கவலைப்படாத. இனிமேலாவது நான் சொல்றதை கேட்டு அதன்படி வாழ ஆரம்பிச்சேன்னா உன் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாக மாறும். வரவுக்கு மீறி கடன் வாங்கி நீ ஆசைப்பட்டதை வாங்கணும்னு நினைக்காதே. அடுத்தவங்களுக்காக கையெழுத்து போட்டு எதையும் வாங்கி கொடுக்கவும் வேண்டாம். நீ கடன் வாங்கினாலும் சரி, மற்றவங்களுக்கு கடனை வாங்கி கொடுத்தாலும் சரி, இது இரண்டுமே உன் வாழ்க்கையை தடுமாற வச்சிடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பார்த்து கவனமாக இருந்துக்கோ என் செல்லமே. அறிவான புத்திசாலி பிள்ளையான நீ உன்னையே நீ சாதுரியமான ஆளுன்னு சொல்லி வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க. இதுவே வேற யாராவது நல்லா அறிவாளித்தனமா புத்திசாலித்தனமா இருந்தாங்கன்னா அவர்களை தந்திரசாலிகள்னு சொல்வது எப்படி நியாயமா இருக்கும்? நீ ஒரு விஷயத்த செஞ்சா புத்திசாலி, அடுத்தவங்க செஞ்சா அவங்க தந்திரக்காரவங்களா இருக்காங்கன்னு ஒருபோதும் சொல்லாதே. எல்லாருமே அவங்கவுங்க புத்தியை பயன்படுத்தி அவங்க வாழ்க்கைக்கான விஷயங்களை செஞ்சுக்கிறாங்கன்றத பொதுவாக புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்துக்கோ என் செல்லமே.
நல்ல பிள்ளையாகிய நீ கெட்டவனை பார்க்கும்போது வழிவிட்டு ஒதுங்கி போக தயாராகு. பயந்து ஒதுங்கி போக சொல்லலை. கெட்டவனோட சேரும்போது உன் மானமும் மரியாதையும் உன் வாழ்க்கையில கெட்டதும் வந்து போகுங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டு அவர்களை விட்டு ஒதுங்கி வாழ்வதுதான் உனக்கு பலமாக இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. யாராவது உன்னை விட வாழ்க்கையில நல்லா வளர்றாங்க, நல்ல முன்னேற்றம் அடைகிறாங்களான்னா அதை பார்த்து பொறாமப்படக்கூடாது. அதுக்கு பதிலாக நீ உன்னுடைய உழைப்பை எப்படி அதிகப்படுத்தி புத்திசாலித்தனமாக வேலை செஞ்சு முன்னேறணுன்றதுக்கான வேலைகளை யோசி. வாழ்க்கைங்கிறது வாழ்ந்து காட்டத்தானே. வாழ்க்கை சில பேருக்கு கரடு முரடாகவும் சில பேருக்கு இலகுவாகவும் அமைஞ்சிடும். இதை தான் இப்படி தான் வாழணுன்றது தான் வாழ்க்கை. எப்படி வேணாலும் வாழலான்றது வாழ்க்கை கிடையாது என் செல்லமே. வாழ்க்கை எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் கொண்டதாக இருந்தாலும் அத்தனையும் தாண்டி வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழ தயாராகு. யாருக்கும் பயப்படாம உன் மனசாட்சிக்கு மட்டும் நீ பயப்பட்டு வாழ பழகு. ஏன்னா அடுத்தவங்களுக்கு நீ பயப்படுறியா, அவங்க வந்து உன் தலையை வெட்டிட போறாங்களா என்ன? ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு பயந்தீனா, ஒருத்தவங்க முன்னால பேசுறதுக்கு பயந்தீனா தினம் தினம் உனக்கு மரணம் தான். தினம் தினம் பயந்து பயந்து சாக வேண்டியது தான். எப்போதும் எதுக்கும் பயப்படாம துணிச்சலா யோசிச்சு பேச பழகு. உன் கையை மீறி உன் வாழ்க்கையில எதுவும் தப்பாக நடந்து போக நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. நீ தைரியமாக துணிச்சலாக யோசிக்கும் போது நானும் இந்த பிரபஞ்சமும் உனக்கு துணையாக இருந்து உன் யோசனையை நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவோம். பயந்து பயந்து இந்த உலகத்துல தல் நல்ல நல்ல சந்தர்ப்பங்களை தவறவிட்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பயந்து கலங்கி தவிச்சு போய் தோல்வியை அடைந்த மனிதர்கள் கூட்டத்துல நீயும் போய் சேர்ந்துட வேண்டாம். இந்த உலகத்துல நீ வெற்றி பெறுவதற்கான நிறைய சந்தர்ப்பங்கள் கொட்டி கிடக்குது. நீயும் வாழ்க்கையில முன்னேறணுன்ற முடிவோட துணிச்சலா தைரியமா ஒவ்வொரு அடியையும் எடுத்து வச்சு போக பழகு. நான் உனக்கு துணையாக இருந்து பல அடிகள் உன்னை முன்னேற்றி வெற்றியின் உச்சத்துல கொண்டு போய் உட்கார வைப்பேன் என் செல்லமே. இந்த உலகத்துல எல்லா மனுஷனுக்கும் ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டு தான் இருக்கும். அது கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, அல்லது தெருக்கோடியில் வாழும் மனிதனாக இருந்தாலும் சரி, கவலை இல்லாத மனிதன் இங்கு யாருமே இல்லை. நீ எப்போதும் கவலைக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்காத. கவலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீன்னா அது இன்னும் உன் மனசை ஆக்கிரமிச்சு நல்லா உன்னை கவலைப்படுறதுக்கான பல விஷயங்களை உருவாக்கி கொடுக்கும். அதனால கவலைகள் உன்னை நெருங்காம நீ பார்த்துக்கோ. நீ கவலைப்பட கவலைப்பட உன் மனசும் பலமிழந்து பலவீனமாக மாறிடும். அப்புறம் உன் திறமையெல்லாம் அது மறைச்சு அழிச்சிடும். கவலைப்படுவதால் உனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கணும். எந்த விஷயம் நடந்தாலும் கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலும் அதை அடுத்து என்ன செய்யணும், அதை எப்படி சரி பண்ணணுன்ற விஷயங்களை யோசி. உன் கஷ்டமும் பிரச்சனையும் உனக்கு மட்டும்தான் வலியையும் வேதனையும் கொடுக்குமே தவிர அடுத்தவங்களுக்கு எல்லாம் அது வெறும் கதையாக மட்டும்தான் இருக்கும். அதனால நீ கஷ்டப்பட்டா உடனே உனக்காக ஆறுதல் சொல்ல அடுத்தவங்களை தேடி ஓடாதே.
உனக்கு நீயே இந்த ஆறுதல் சொல்லிக்கிட்டு, உனக்குள்ள நீயே மன தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு அடுத்து செய்ய வேண்டிய வேலைகளை சரியா செஞ்சு வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகணும் தங்கமே.